இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல ரெண்டு கப்பிள்ஸ் கடலுக்கு நடுவுல போட்ல போறதை காட்டுறாங்க. அதுல இந்த பொண்ணு நம்ம ரொம்ப நேரமா டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கோம், எங்க போறோம்னு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேக்குறா. அது இவன் ஆமா சரியான வழியில தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன், ஆனா இது எந்த இடம்னு தெரியல. பேசிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு தீவு தெரியுது. பாத்தியா நான் சரியா தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த தீவுல வந்து இறங்குறாங்க. இறங்குனது அந்த பொண்ணு நான் உள்ள போய் ஏதாச்சும் பார் இருக்கான்னு பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறா. இருமா நான் இந்த போட்டை கட்டிட்டு வரேன்னு இவன் சொல்றான். ஆனா அந்த பொண்ணு கேட்காம அந்த தீவுக்குள்ள போறா. உள்ள போறதுக்கு பாதையே இல்ல. அவளும் நடந்து கொஞ்சம் தூரம் போறா. அங்க ஒரு டவர் இருக்கு. என்ன பார் இருக்குன்னு பார்த்தா இங்க ரிசர்ச் சென்டர் மாதிரி ஒரு இடம் இருக்குதுன்னு அவளும் பார்த்துட்டு இருக்கா. அப்ப பின்னாடி ஏதோ ஒண்ணு போற மாதிரி சத்தம் கேக்குது. இவளும் சுத்தி முத்தியும் பாக்குறா. கொஞ்சம் பயந்துடுறா. சரி நம்ம போட்டுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு திரும்ப வர்றா. அப்ப அவளை சுத்தி நிறைய ஓடுதுங்க. ஆனா என்னன்னு நமக்கு காமிக்கல. இவ பயத்துல அங்கிருந்து வேகமா ஓடுறா. அப்ப ஏதோ ஒண்ணு அவளை பின்னாடியே துரத்திட்டு வருது. இவ போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா. அப்ப இவ பக்கத்துல ஏதோ ஒண்ணு வருது. அதை பார்த்து ரொம்ப பயப்படுறா. அது இவ புடிச்சு இழுத்துட்டு போகுது. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறா. இவளோட சத்தம் அந்த போட்ல இருக்கவனுக்கு கேக்குது. இப்பதான் இந்த படத்தோட டைட்டிலே போடுறாங்க.